ஹாய் 10th standard, எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு 10th standard video நிறைய போடல, ஆனால் இனிமேலேருந்து போடுவோம், பப்ளிக் எக்ஸாம் முடி போடுவோம். அதனால் 10th standard யாராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்கள். 10th ஸ்டாண்டர்டுக்கு இன்னிலேருந்து ஆரம்பம். ஸோ quarterly எக்ஸாமுக்கு இன்னும் 10 நாள் தான் இருக்குது. சில காலேஜுக்கு, காலேஜுங்கிற பாருங்க, சில ஸ்கூலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் தான் கேப் இருக்குது எக்ஸாமுக்கு. அண்ட் ஆல்சோ 10-15 நாள் தான் நமக்கு வந்து டைம் இருக்குது அப்ராக்சிமேட்டாக. ஸோ இந்த ஒரு 10 நாளில் நான் வந்து படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த 5 மார்க் மட்டும் படிச்சிங்கன்னா 10 5 மார்க் எழுதிடலாம். ஒன்று மட்டும் கம்பல்சரி, அது யூனிட் எக்ஸசைஸும் கேட்கலாம். பட் ஆனால் இப்போதைக்கு இது படிங்க. 9 Confirm எழுதிடலாம், 10 எழுதிடலாம். எனக்கு தெரிஞ்சு 10 எழுதிடலாம். மேபி ஏதாவது ட்விஸ்ட் ஆச்சு அப்படின்னு 9 எழுதிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு சாப்டர்லேருந்து 6வது சாப்டர் வரைக்கும் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும். இது மட்டும் போட்டிங்கன்னா போதும், எந்த ஸ்கூலாக இருந்தாலும் சரி. 5 மார்க்ஸு யூனிட் 1ல் வந்து பார்த்தீங்கன்னா 1.1ல் 5, 6, 7 எக்ஸாம்பிள் 1.3 இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு சம் வரும். ரொம்ப வீக்காக இருக்க ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் அது ஒன்று பாடும், இதுலேருந்து ஒன்று வந்துடும். 1.2ல் 1 4 எக்ஸசைஸ் 1.4லையும் வீக் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் போட்டு பாருங்கள். 9, 10 எக்ஸாம்பிள் 1.11 1.18 1.5லேருந்து 8th 1.23 1.24. நான் சத்தியமாக சொல்கிறேங்க, ஒரு 10 சம் இருக்குமா? இந்த 10 சம் போட்டிங்கன்னா 3 5 மார்க் எழுதிடலாம் குவார்டர்லியில். யாராவது ஃபெயில் ஆகிற மாதிரி இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இதை முடிங்க. அடுத்தது யூனிட் 2 5 மார்க் வந்து 2 எழுதலாம். இதில் ரொம்ப கஷ்டமான யூனிட் மாதிரி இருக்கும், ஆனால் ஈஸி தான். எக்ஸாம்பிள் 2.6 HCFலேருந்து ஒரு சம் வரும். 2.1ல் 2 6th 4th, 2.2ல் 4th, 2.5ல் 7 11 12 எக்ஸாம்பிள் 2.1 2.30. ரொம்ப வீக்காக இருக்குங்க சார், படிக்க முடியலன்னா இதையாவது ஒழுக்கமாக படிங்க. ஏன்னா 2.5லேருந்து ஒரு 5 மார்க் Confirm. 2.6ல் 7th example 2.36 2.39 2.7ல் 9th example 2.43 2.44 GP. 2.8 தயவு செய்து யாருமே இது ஒமிட் பண்ணக்கூடாது. 2.8ல் 6th one example 2.51 கண்டிப்பாக ஒரு சம் வரும். 2.9ல் 3rd 6th இதையும் யாரும் ஒமிட் பண்ணிடாதீங்க. படிக்க முடியாத பசங்களாக இருந்தால் இதையாவது படிங்க, மீதி எல்லோரும் எல்லாம் படிச்சுக்கோங்க. பட் ஒன்றுமே இல்லைங்க, ஒரு 10 12 5 மார்க் தான் கொடுத்துருக்கேன், இதையாவது நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். யூனிட் 2ல் 2 5 மார்க் வரும், எழுதிடலாம். ஸோ அடுத்து யூனிட் 3 எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, சாப்டர் 3 எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பெரிய சாப்டர், பட் ஈஸி தான். அல்ஜிப்ரா ரெண்டாக பிரிச்சுக்கோங்க, மேட்ரிக்ஸ் தனி, அல்ஜிப்ரா. ஸோ எக்ஸசைஸ் 3.1ல் ஃபஸ்ட்டில் ஒரு 3 சம்மு, செகண்டில் ஒரு 3 சம், இதுலேருந்து ஒரு 5 மார்க் கேட்பாங்க. எக்ஸாம்பிள் 3.5, 3.6, 3.7, 3.8 சைமுல்டானியஸ் ஈக்குவேஷன்லேருந்து ஒரு 5 மார்க் கண்டிப்பாக வரும். ஜிசிடிலேருந்து ஒரு 5 மார்க் வரும். ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்னா சைமுல்டானியஸ் விட்டுருங்க, ஆன்சர் வராது. ஜிசிடிலேருந்து மீபோசா கண்டிப்பாக ஒன்று வரும். எக்ஸசைஸ் 3.2ல் ஃபஸ்ட் ஒன்று ஃபுல்லாக 4 சம் இருக்குது, நாளையும் போட்டு பாருங்கள். எக்ஸாம்பிள் 3.10, 3.11 3.5ல் 4 5 எக்ஸாம்பிள் 3.18 போட்டு பாருங்கள். ஸ்கொயர் ரூட் வர்க்கமூலம், யாராவது வீக்காக இருந்தீங்க அப்படின்னா இந்த ஜிசிடி வர்க்கமூலம் மட்டும் போட்டு பாருங்கள். 3.8 ஃபுல்லி வித் எக்ஸாம்பிள் MNAB எல்லாமே இந்த வர்க்கமூலத்துலேருந்து ஒரு சம் கண்டிப்பாக வரும். எக்ஸசைஸ் 3.11ல் ஃபஸ்ட் ஒன் எக்ஸாம்பிள் 3.30 3.31 3.13ல் 3 4 5 அது ஈஸி. 3.14ல் ஆல்ஃபா பீட்டாவில் 2 4 5 6 எக்ஸாம்பிள் 3.45 46 43. ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். ரொம்ப வீக்காக இருந்தீங்கன்னா ஜிசிடியும் ஸ்கொயர் ரூட் மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும். 3.2 3.8 மட்டும், மீதி எல்லாமே எல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா கட்டாயம் 3 5 மார்க் வந்தால் கூட அல்ஜிப்ரா எழுதலாம். மேட்ரிக்ஸில் ஒரு 5 மார்க் கண்டிப்பாக கேட்பாங்க.
எக்ஸசைஸ் 3.18இல் 2, 3, 8 ரொம்ப ஈஸி. ரொம்ப வீக்காக இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே இது போட்டு பாருங்கள். 3.19இல் 5, 11, 12, 13 ரொம்ப ஈஸிங்க. எல்லாம் இன்டூ பண்ண தெரிஞ்சால் போதும். 3.72, 3.71, 3.73 அவ்வளோதான். மேட்ரிக்ஸு ஒரு 10 சம் கூட இல்லை, அது போட்டுடலாம். ஸோ அடுத்தது சாப்டர் 4ல் நீங்கள் வேறு எதுவுமே படிக்காதீங்க. ரொம்ப வீக்காக இருந்தீங்கன்னா தீரம் ஃபஸ்ட்டு முடிச்சுங்க. தேல்ஸ் தீரம். தேல்ஸ் தீரமுக்கு இன்னொரு பேர் என்னன்னு கேட்பாங்க. பேசிக் ப்ரொபோஷனல் தீரம்னு கேட்ட போகிறாங்க. ஆங்கிள் பைசெக்டர் தீரம். இந்த ரெண்டு தீரமும் நல்லா கரைச்சி குடிச்சிரும், quaterly கொண்டு வந்துடும். அடுத்தது சாப்டர் 5ல் வந்து பார்த்திங்கன்னா 5.1ல் தயவு செய்து எல்லாருமே இது படிக்கணும். Quadrilateral 5, 6, 7, example 5.4, 5.6. இந்த குவாடிலேட்டர் சம்லேருந்து கண்டிப்பாக ஒன்று வரும். சார் 7 சம்லாம் படிக்க முடியாது சார் அப்படின்லாம் சொல்லாதீங்க. ட்ரை பண்ணுங்கள். அட்லீஸ்ட் குவாடிலேட்டராவது படிங்க. குவாடிலேட்டர் கண்டிப்பாக வரும். 5.2, 10, 11, 12 parallelogram, trapezium கண்டிப்பாக ஏதாவது கேட்பாங்க. எக்ஸாம்பிள் 5.16. 5.3ல் 6, 8, 9 ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த 9th ஒன்று, அதாவது இந்த மூணு சம்மாவது ஒழுக்கமாக போட்டு பாருங்கள். எக்ஸாம்பிள் 5.24, 5.28. இப்போதைக்கு குவார்டர்லிக்கு 3 எக்ஸசைஸ் போதும். நாலாவது எக்ஸசைஸ் வந்து வேண்டாம் இப்போதைக்கு, சரிங்களா? நல்லா படிக்கிறவங்க வந்து எல்லாமே போட்டு பாருங்கள் 5.4ல், இல்லைனா வேண்டாம், சரிங்களா? அடுத்த சாப்டர் 6ல் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிக்னாமெட்ரியில் 6.1 இப்போ வேண்டாம், பப்ளிக்கில் பார்த்துக்கலாம். 6.1 போட்டு குழப்பிக்க வேண்டாம், ஒரே ஒரு 5 மார்க் கூட விட்டுறலாம். 6.2லேருந்து 6.4 வரைக்கும் ஈஸி. 6.2லேருந்து 1, 2, 3, 5, 6 அஞ்சே sum. Example 6.21, 6.22, 6.25. Exercise 6.3 2, 3, 4, 5, 6. Example 6.27, 6.28, 6.30. Exercise 6.4ல் 1, 2, 4, 5 நாலே sum. Example 6.31, 32, 33. இதில் ஒரு சம் இருக்குது, ஷிப்புன்னு ஒரு சம் இருக்குது. 6.2லையும் எக்ஸாம்பிள் ஒரு ஷிப் சம் இருக்குது. 6.3ல் எக்ஸசைஸ் ஒரு ஷிப் சம் இருக்குது. ஒன்றுமே தெரியாத பையனாக இருந்தீங்கன்னா 6.2 ஃபுல்லாக படிச்சுட்டு 6.3ல் ஷிப் சம் தான் பாருங்கள். ஷிப் சம் கண்டிப்பாக கேட்பாங்க, சரிங்களா? சரி பார்த்துக்கோங்க. இந்த மூணுமே நீங்கள் இதில் ஒரு 10, 12 5 மார்க் இருக்குமா போட்டிங்கன்னா இதில் ஒரு 5 மார்க்கு, இல்லை 2 5 மார்க் கன்ஃபார்மு, எப்படி வேணாலும் கேட்கலாம். பட் இதை மட்டும் படிச்சிங்கன்னா 10மே எழுதிடலாம் குவார்டர்லிக்கு. குவார்டர்லியோட இம்பார்ட்டன்ட் இதுதான். 2 மார்க்கு எப்போ சார் போடுவீங்க, 1 மார்க் எப்போ சார் போடுவீங்க? 1 மார்க் புக் பேக்கே 14 வந்துடும். 2 மார்க்கில் 10 தானே, ரொம்ப ஈஸியாக எழுதுகிற மாதிரி நான் ஒரு ஐடியா சொல்கிறேன் நெக்ஸ்ட் வீடியோவில். ஸோ சயின்ஸு, சோசியலு, தமிழ், இங்கிலீஷு எல்லா இம்பார்ட்டன்ட்டும் வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீக்கில் 3 நாளில் எல்லா இம்பார்ட்டண்ட்டும் போட போகிறேன். அதனால் எல்லா ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் சொல்லுங்கள், கிளம்பி வாங்க நம்ம சேனலை பார்க்க. Thank you.